Sa Re Ga Ma Pa little champ season 4இல் ticket to finale ரவுண்டில் பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திவினேஷ் ஏன் முதல் ஃபைனலிஸ்டாக தேர்வு செய்யப்படவில்லை என்று திவினேஷ் ரசிகர்கள் மற்றும் யோகஸ்ரீ ரசிகர்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Of the week goes to
Divinesh. காலங்களில் அவள் வசந்தம்.
The next one, Arun Ice Cream Coolest Performer of the Week goes to Chellakutti Yogashree. Colgate பற்களின் அக்கறைக்காக கோல்கேட்டினால் வழங்கப்படுகிறது. Goes to
Abinesh. அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும் தெருக்கூத்துக்கு.
Sa Re Ga Ma Pa Little Champ Season 4 உடைய the first ticket to finale. உலக தமிழ் மக்கள் அனைவருமே காத்துட்டு இருக்கும் அந்த முதல் சேர் யாருக்கு போக போகுது? இன்னைக்கு the first finalist, அந்த பிரம்மாண்டமான மேடையில பாட போகும் அந்த நபர் யார் அப்படின்ற அறிவிப்பும் இப்போ இந்த தருணத்துல நடக்க போகுது. Judges, it's over to you.
இன்னைக்கு நாலு பேருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்சஸ் வந்திருக்கு. அவங்கள ஸ்டேஜுக்கு கூப்பிடலாம்.
The moment we're all waiting for, உலக தமிழர்கள் அனைவரும் காத்துட்டு இருக்கும் அந்த தருணம், நம்மளுடைய Sa Re Ga Ma Pa Little Champ Season 4 உடைய முதல் ஃபைனலிஸ்ட்.
5,
4, 3, 2, 1.
அதாவது 2,
And the first finalist of Sa Re Ga Ma Pa Little Champ Season 4 is ஒரே விஷயம் நான் சொல்லி ஆகணும். எட்டாவது சீசனா இதை நான் ஹோஸ்ட் பண்றேன். ஆனா 8 சீசன்ல நடக்காதது இந்த சீசன்ல நடந்தது. அந்த ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் யாருன்னு ஹேமித்ரா சொன்னோன்னு அவங்க அம்மா ஓடி வர்றது இயல்பு. ஆனா மத்த தாய்மார்கள் ஓடி வந்தாங்க பாத்தீங்களா? அதுதான் அதுதான் இந்த சீசனுடைய வெற்றி. இந்த சீசன்ல இருக்கும் தனித்துவம் அது மட்டும்தான். உண்மையிலேயே இந்த காம்படிஷனை தாண்டி குடும்பத்தோட கொண்டாட்டம். அண்ட் ஹேமித்ரா, அனைத்து தாய்மார்களுடைய ஆசீர்வாதத்தோட, judges, it's time to do the big moment.
பெரும் பரபரப்பு நிமிடங்களுக்கு மத்தியில் ஹேமித்ரா முதல் ஃபைனலிஸ்டாக அறிவிச்சாங்க. இருந்தாலும்.